நாட்டையே அதிர வைக்கப் போகும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். வெல்லப்போவது கொழும்பா நுகேகொடையா? நுகேகொட பேரணியில் பின்வாங்கிய பிரதான எதிர்க்கட்சிகள். தென்னிலங்கையை உலுக்கிய அடுத்த பாரிய போதைப்பொருள் கடத்தல். சுற்றி வளைத்து தப்பிக்க முடியாமல் கைது செய்த கடற்படை. சஜித் அணியின் முன்னாள் உறுப்பினர் கைது. நான் காட்டும் இடத்திலெல்லாம் புத்தர் சிலையை வை, தன்னுடைய அட்டகாசத்தை ஆரம்பித்தார் சுமணரத்ன தேரர். மட்டக்களப்பில் கடும் குழப்பம். தனக்கெதிரான பேரணிக்கு தானே போக்குவரத்து ஒழுங்கை ஏற்படுத்தி கொடுத்த ஜனாதிபதி அனுர. கொழும்பில் அமுலானது போக்குவரத்து கட்டுப்பாடு. நாடாளுமன்றத்தில் எல்லை மீறும் அர்ச்சுனாவின் பேச்சு. நேற்றும் கிழித்து தொங்கவிட்ட சம்பவம் பதிவு. ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்கு இந்தியாவுக்கு சென்றார் ரணில். மகிந்தர்களின் காலை வாரிய சம்பவம். நுகேகொட பேரணி இன்று. உயர்தர பரீட்சைக்கு பாதிப்பு. காவல்துறையின் எச்சரிக்கை. முல்லைத்தீவில் பேரெழுச்சி பெறும் மாவீரர் நாள். நகரம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்ட எழுச்சி கொடிகள். மக்கள் தயார் நிலையில். இலங்கையில் அவசரமாக தரையிறங்கிய உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானம். காரணம் இதுதான், பார்க்க குவிந்த மக்கள். தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக சில எதிர்க்கட்சிகள் இணைந்து முன்னெடுக்க உள்ள பேரணி நுகேகொடையில் இன்று மதியம் இடம்பெறவுள்ள நிலையில் கொழும்பில் பரபரப்பான நிலை காணப்படுகிறது. இந்த பேரணியில் பெரும் திரளான மக்கள் பங்கேற்பார்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிவித்துள்ள நிலையில் நாட்டின் பல பகுதிகளில் உள்ளவர்கள் நுகேகொட அழைத்து வரப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசு ஆட்சிக்கு வந்து ஓராண்டு கடந்துள்ள நிலையில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு வலியுறுத்தி இந்த போராட்டம் இடம்பெறுகிறது என ஏற்பாட்டாளர்கள் விளக்கமளித்தனர். அத்துடன் அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத செயல், அடக்குமுறை என்பவற்றுக்கு எதிராகவும் நடவடிக்கை இடம்பெறும் என்றும் அவர்கள் அறிவித்தனர். எதிர்க்கட்சிகள் கூட்டிணைந்து மாபெரும் மக்கள் குரல் என்ற தொனிப்பொருளின் கீழ் அரசாங்கத்துக்கு எதிராக பேரணியை நடத்தினாலும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இதில் பங்கேற்கவில்லை. நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியும் தாம் இதில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறிவித்துள்ளனர். மலையகத்தில் உள்ள பிரதான இரு கட்சிகளான இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியும் இந்த பேரணியில் பங்கேற்பதில்லை என்று அறிவித்துள்ளன. விமல் வீரவன்ச, சம்பிக்க ரணவக்க, திலித் ஜெயவீர உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்களும் இந்த பேரணியில் பங்கேற்க மாட்டார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிவித்துரு ஹெல உறுமய உள்ளிட்ட கட்சிகளும் அவற்றுக்கு சார்பான அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் மாத்திரமே இதில் பங்கேற்க உள்ளன. இந்த நிலையில் போலீசார் மற்றும் இராணுவத்தினரும் களத்தில் தயார் நிலையில் உள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் அடையாளப்படுத்தப்பட்ட பெரும் தலைவர்களில் ஒருவரான ரணில் விக்ரமசிங்க பங்கேற்பார் என்று எதிர்பார்த்த நிலையில் அவர் ஜீவன் தொண்டமானின் திருமணத்துக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தெற்கு கடற்கரையில் போதைப்பொருளுடன் பறிமுதல் செய்யப்பட்ட மீன்பிடி கப்பல் தொடர்பில் ஒருவரை காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. பன்னல பிரதேச சபையின் முன்னாள் ஐக்கிய மக்கள் உறுப்பினர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை கடற்படையினர் சம்பந்தப்பட்ட பல நாள் மீன்பிடி கப்பலையும் அதிலிருந்த 6 மீனவர்களையும் நேற்று பிற்பகல் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். பாதுகாப்பு படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் இலங்கை கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நடத்திய கூட்டு நடவடிக்கையின் போது மீன்பிடி கப்பல் மீட்கப்பட்டது. குறித்த கப்பலில் இருந்து 300 கிலோகிராம் ஹெரோயின், 100 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள், 2 துப்பாக்கிகள் உட்பட 15 போதைப்பொருள் பொட்டலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பில் மீண்டும் குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையை மங்கள்ராமிய விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் முன்னெடுத்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பன்குடாவெளி பகுதியில் உள்ள தொல்பொருள் பகுதிக்கு சென்று நேரலை ஒன்றை செய்துள்ளதோடு அங்கு விகாரியை அமைக்க முன்வருமாறு சுமணரத்தின தேரர் கோரிக்கை ஒன்றினை விடுத்துள்ளார். பன்குடாவெளி பிரதேசம் 100% இந்துக்கள் கிறிஸ்தவ மக்கள் வாழும் பகுதியாகும். அங்கும் அதை சூழவுள்ள பகுதிகளிலும் எந்த பௌத்த மக்களும் வாழவில்லை. ஆனால் அங்கு சுமார் 1000 வருடத்துக்கு முற்பட்ட தொல்பொருள் சின்னம் காணப்படுகிறது. அது எந்த மதத்துக்குரியது என்பது தொடர்பிலான எந்த தகவலும் தெரிவிக்கப்படாத நிலையில் அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் குறித்த இடம் பௌத்தர்களுக்கு உரியது என்று பலகாலமாக மதங்களிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகிறார். ஏற்கனவே 2020ஆம் ஆண்டு குறித்த பகுதி பௌத்த மதத்துக்குரிய பகுதி, அங்கிருந்து அனைவரும் வெளியேற வேண்டும் என அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் கூறியதோடு அங்கிருந்து தொல்பொருள் அதிகாரிகளும் தாக்கப்பட்டனர். இது தொடர்பில் சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் தொல்பொருள் திணைக்களம் அதை அடையாளப்படுத்தியுள்ள நிலையில் விவசாயிகள் மக்கள் அந்த பகுதிகளில் தமது செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பன்குடாவெளி பகுதிக்கு சென்ற அம்பிட்டிய சுமணரத்தின தேரர் குறித்த பகுதியில் புத்தர் சிலை ஒன்றை வைத்து விகாரை அமைக்கப்பட வேண்டும் என்ற அழைப்பை சிங்கள மக்களுக்கு விடுத்துள்ளார். இது எதிர்காலத்தில் பாரிய அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தும் நிகழ்வாக மாற்றமடையும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு மிரிகான போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆனந்த சமரக்கோன் திறந்த வெளியரங்கில் இன்று இடம்பெறவுள்ள பொதுக்கூட்டம் காரணமாக வாகன போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், பிரதிநிதிகள், ஆதரவாளர்கள் மற்றும் வருகை தரும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இவ்வாறான விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த காலப்பகுதியில் அந்த வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை தவிர்க்கும் வகையில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஊழல் குறித்து பல கோப்புகளை சமர்ப்பித்துள்ள நிலையில் 6வது ஊழல் தொடர்பான கோப்பை தற்பொழுது சமர்ப்பிக்கிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். 40 வருடம் போரால் பாதிக்கப்பட்டு அழிந்த இனத்தை சில கட்சிகள் திரும்பவும் திரும்பவும் அழித்துக் கொண்டே இருக்கின்றன.
ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கத்தினால் சோலர் பவர் என்ற திட்டம் 2024ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்துக்கு இந்தியாவினுடைய ஒரு கம்பெனி முன் நின்றது. எனினும் குறித்த கம்பெனி வழக்குகள் நீதிமன்றத்தில் தீர்க்கப்பட்டுள்ள நிலையில் திரும்பவும் அங்கு சென்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூவர் இந்த திட்டத்தை செயற்படுத்தியிருந்தனர். குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி, பூநகரி மக்கள் மின்சாரத்தை பெறுவதற்கு எவ்வளவோ கஷ்டப்படுவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனிப்பட்ட விஜயமாக இன்றைய தினம் இந்தியாவுக்கு செல்கிறார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானுடைய திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காக அவர் இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு செல்கிறார். இதன் காரணமாக இன்று கூட்டு எதிர்க்கட்சிகளால் நுகேகொடையில் ஏற்பாடு செய்யப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்ப்பு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பங்கேற்க மாட்டார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பேரணி வெற்றிகரமாக இடம்பெறுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் தன்னுடைய ஆசைகளையும் வாழ்த்தையும் தெரிவித்துள்ளார். ஜீவன் தொண்டமானின் திருமணத்தில் மேலும் பல முக்கிய இலங்கை அரசியல் பிரமுகர்களுடன் இந்திய அரசியல் முக்கியஸ்தர்களும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழ்நாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சில முக்கிய ரகசிய சந்திப்புகளில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்க்கட்சியினால் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பேரணியால் நுகேகொட நகரில் அமைந்துள்ள பல பாடசாலைகளில் உள்ள உயர்தர பரீட்சை மையங்களுக்கு இடையூறுகள் ஏற்படலாம் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதன்படி பரீட்சைக்கு இடையூறுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள பேரணியின் ஏற்பாட்டாளர்களுக்கு அறிவித்துள்ளதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். இதேவேளை பரீட்சை நடைபெறுகின்ற பாடசாலைகளுக்கு எவ்வித இடையூறுமின்றி பார்த்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் காவல்துறையினர் இதன்போது அறிவித்துள்ளனர். தாயக மண் மீட்பு போரில் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாளுக்கான முன்னாயத்த பணிகள் தமிழர் தாயக பகுதிகளெங்கினும் உணர்வுபூர்வமாக இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் முல்லைத்தீவு சுற்றுவட்ட பகுதி உள்ளிட்ட நகர் பகுதி சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு மாவீரர் பணி நாளை அனுஷ்டிக்க தயாராகி வருகிறது. தமிழ் மக்களுக்குரிய உரிமை போரில் தமது உயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் தினம் இந்த ஆண்டு கார்த்திகை 27ஆம் தேதி தமிழ் மக்களால் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் இவ்வாண்டும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் மேற்கொள்ள தமிழர் தாயக பகுதிகள் மட்டுமின்றி தமிழ் மக்கள் வாழுகின்ற தேசமெங்கும் தயாராகி வருகிறது. அந்த வகையில் முல்லைத்தீவு நகர் பகுதியினை அலங்கரிக்கும் பணிகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துபாயிலிருந்து ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் EK 434 அவசரமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு இந்த அவசர தரையிறக்கம் இடம்பெற்றதாக விமான நிலைய செய்தியாளர் தெரிவித்தார்.
விமானத்தில் பயணித்த ஒருவருக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக இந்த தரையிறக்கம் மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அந்த பயணி மேலதிக சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்களில் ஒன்றான இந்த A380 வகை விமானம் நேற்றிரவு 7:15 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கி பின் இரவு 9:20 மணிக்கு மீண்டும் ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன் நோக்கி புறப்பட்டுச் சென்றுள்ளது. நாட்டையே அதிர வைக்கப் போகும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். வெல்லப்போவது கொழும்பா நுகேகொடையா? நுகேகொட பேரணியில் பின்வாங்கிய பிரதான எதிர்க்கட்சிகள். இலங்கையில் அவசரமாக தரையிறங்கிய உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானம். காரணம் இதுதான், பார்க்க குவிந்த மக்கள். தென்னிலங்கையை உலுக்கிய அடுத்த பாரிய போதைப்பொருள் கடத்தல். சுற்றி வளைத்து தப்பிக்க முடியாமல் கைது செய்த கடற்படை. சஜித் அணியின் முன்னாள் உறுப்பினர் கைது. நான் காட்டும் இடத்திலெல்லாம் புத்தர் சிலையை வை, தன்னுடைய அட்டகாசத்தை ஆரம்பித்தார் சுமணரத்ன தேரர். மட்டக்களப்பில் கடும் குழப்பம். தனக்கெதிரான பேரணிக்கு தானே போக்குவரத்து ஒழுங்கை ஏற்படுத்தி கொடுத்த ஜனாதிபதி அனுர. கொழும்பில் அமுலானது போக்குவரத்து கட்டுப்பாடு. நாடாளுமன்றத்தில் எல்லை மீறும் அர்ச்சுனாவின் பேச்சு. நேற்றும் கிழித்து தொங்கவிட்ட சம்பவம் பதிவு. ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்கு இந்தியாவுக்கு சென்றார் ரணில். மகிந்தர்களின் காலை வாரிய சம்பவம். நுகேகொட பேரணி இன்று உயர்தர பரீட்சைக்கு பாதிப்பு, காவல்துறையின் எச்சரிக்கை. முல்லைத்தீவில் பேரெழுச்சி பெறும் மாவீரர் நாள். நகரம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்ட எழுச்சி கொடிகள். மக்கள் தயார் நிலையில்.